Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தர்பூசணி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதோட ஷாப்பிங் விலாக் நான் போட்டிருப்பேன் ஆல்ரெடி. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க எங்கள் சேனலை. இந்த தர்பூசணி வச்சு தான் இன்றைக்கி ஜூஸ் மேக் பண்ண போகிறோம். அது எப்படி மேக் பண்ணலாம், எப்படி ஜூஸ் தர்பூசணியில் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தர்பூசணி கட் பண்ண முடியாமல் கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான் வேறு. இது எப்படி கட் பண்ணுறதுன்னு வேறு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் தான் ஒரு ஐடியா கொடுத்தாரு, உள்ளே கத்தியை வச்சு கட் பண்ணு அப்படின்னு. அந்த மாதிரி கட் பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் ரொம்ப நேரமாக கட் பண்ணுறேன். ஒரு வழியாக கட் பண்ணி முடிச்சாச்சு. கட் பண்ணதை காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே அந்த சதை இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து கத்தி வச்சு ஒரு தடவை இப்படி இப்படின்னு கோடு மாதிரி போட்டுக்கிட்டேன். கேக் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி விட்டு இந்த மோர் கடையிற மத்தெடுத்து சிலுப்புறது, மோர் சிலுப்புறது, நாங்கள் பருப்பா மத்துன்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி சொல்லிட்டேன் அந்த ஒரு எண்ணத்தில். அதை வச்சு உள்ளே கடைஞ்சி கடைஞ்சி இந்த ஜூஸ் எல்லாம் எடுத்து எடுத்து ஒரு சம்படத்தில் ஊற்றிட்டே இருந்தேன். எந்நேரம் தான் ஊற்றுறதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நானும் ரொம்ப நேரமாக ஊற்றுறேன். இந்த மோர் கடையிறத வச்சு என்னால் பண்ணவே முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, குழம்பு கரண்டி இருக்குல்ல, அந்த கரண்டி எடுத்துகிட்டு வந்து நோண்டி நோண்டி உள்ளேயே போட்டேன். அதுக்கப்புறம் பருப்பாமத்தை அந்த மோர் சிலுப்புறதை வச்சு குத்தி குத்தி மறுபடியும் எடுத்து எடுத்து சம்படத்தில் குத்திகிட்டே இருந்தேன். அந்த மாதிரி ரொம்ப நேரமாக பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அது ஒரு அளவுக்கு வந்துருச்சு. மீதியெல்லாம் வந்துட்டு ஹஸ்பண்ட் பண்ணி கொடுத்தாரு பாதி வரையும். கடைசியில் நான் மறுபடியும் கொஞ்சோண்டு நான் பண்ணேன். ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே வேறு வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். காற்று செமையாக அடிக்குது. வெயில் காலம்தான் பேர், ஆனால் வீட்டுக்கிட்டேலாம் நல்லா சில்லுன்னு இருக்குது. வெளியே போனால் தான் வெயில் கொளுத்தி எடுக்குது. உங்கள் ஊர்லலாம் வெயில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு வழியாக இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தர்பூசணியை க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இது கடைசி, இது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. அதை பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குதுன்னு. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது லாஸ்ட்டாக ஒன்று, அதையும் எடுத்து ஊற்றிட்டேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்குது. உள்ளே இருக்கிற அந்த இது இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம், தர்பூசணியெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அதை மறுபடியும் போட்டு பருப்பாமத்தை வச்சு குத்து குத்து குத்து. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வேறு இடையில இடையில பேசிகிட்டே இருக்காங்க, வாய்ஸ் கொடுக்க விடாமல். மோர் சிலிப்பியாம்மா அது, நான் மாற்றி மாற்றி சொல்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. மோர் சிலிப்பி வச்சு நல்லா குத்து குத்துன்னு குத்தி அதை ஓரளவுக்கு ஜூஸ் ஆக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஜூஸ் ஆகணும், அதுக்கு இன்னும் ஒரு கொஞ்சம் நேரம் குத்தணும். அதைத்தான் குத்திகிட்ருக்கிறேன் பாருங்கள். ஃபைனலாக இந்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், மோர் சிலுப்பி வச்சு குத்தி. இதை தான் நம்ம இந்த ஜூஸ், இந்த வாட்டர்மெலன் ஜூஸ்லேருந்து நம்ம சில திங்ஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். அதெல்லாம் என்னென்ன ஆட் பண்ணுறேன்னு ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். பாதியிலே போயிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியாது.
அப்படி நல்லா ஜூஸ் ஆக்குனதுக்கப்புறம் அதை எடுத்து மறுபடியும் தர்பூசணிக்குள்ளேயே ஊற்றிட்டு, எதுக்குடா அதுலேயும் இதுலேயும் மாற்றி மாற்றி ஊற்றிட்டுருக்கேன்னு நினைக்காதீங்க, ஒரு க்ரியேட்டிவாக இருக்கும்ல, அதுக்கோசரம் தான். பாருங்கள், இப்போ என்னென்ன ஆட் பண்ண போகிறேங்கிறத பாருங்கள். அதுக்குள்ளே ஃபஸ்ட்டு ஒரு கப்பு வந்து சுகர் எடுத்துக்கிட்டேன். சுகர் ஆட் பண்ணுறேன். அதில் நமக்கு ஜூஸ்க்கு எவ்வளோ சுகர் தேவையோ, நீங்கள் எவ்வளோ சுகர் குடிப்பீங்களோ அந்த அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு லெமனு, அது சும்மா அந்த எசன்ஸ் எசன்ஸ்க்காக தான், லெமனோட இது இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக லெமன் புழிஞ்சுக்கிட்டேன். ஒரே ஒரு லெமன் தான் நாங்கள் புழிஞ்சோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொட்டை எடுக்கிறதுக்கு மறந்துட்டு அப்படியே புழிஞ்சிட்டேன். என் ஹஸ்பண்ட் வேறு திட்டிகிட்டு இருந்தார் அப்போ. சரி, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ், சுகர் லெவல் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஐஸ் க்யூப் வந்து எந்த ஜூஸாக இருந்தாலுமே ஐஸ் க்யூப் ஆட் பண்ணதுக்கப்புறம் நம்ம சுகர் பார்த்தோம்னா அது நமக்கு டேஸ்ட்டு தெரியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். சுகர் ஆட் பண்ணதுக்கப்புறம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சோடா, கோலி சோடா எனக்கு குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்தார், நான் அதையும் ஆட் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆட் பண்ணேன். இப்போ அதை எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணோம்னா நமக்கு ஜூஸ் ரெடி. அந்த ஜூஸ் தான் நம்ம இப்போ குடிக்க போகிறோம். வாங்க வீடியோ அப்படியே பார்த்துட்டே வாங்க. இன்னொன்று, எல்லா நிறையா பேர் என்னோடய வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல ஃப்ரெண்ட்ஸ். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அமுத்தி விட்டுட்டு லைக் போட்டுருங்களே, அது பண்ணாமல் தான் பார்க்குறீங்க எல்லாருமே. அப்புறம் இப்போ இந்த கிளாஸ் மக்கு, இதோட ஷாப்பிங் விலாகும் நான் போட்டிருப்பேன் உங்களுக்கு. இது தர்பூசணிலாம் வாங்க போனது, அதையும் பாருங்கள், அந்த விலாகையும் பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அந்த மக்கில் தான் நான் ஜூஸ் குடிப்பேன்னு சொல்லி போட்டு போய் வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா. இப்போ தர்பூசணி ஜூஸ் எடுத்து அந்த மக்கில் ஊற்றிட்டுருக்கிறேன். ஊற்றிட்டு குடிக்க போகிறேன். ஒரு வழியாக தர்பூசணி ஜூஸு ரெண்டு மக்குலேயுமே நான் ஊற்றிட்டேன். இப்போ பாருங்கள், தம்ப்நெயிலுக்கு தான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு போஸ்ட் கொடுத்துட்ருந்தேன். இப்போ குடிக்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். தம்ப்நெயில் எடுக்கிறக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு. எடுக்க மாட்டேன் எடுக்க மாட்டேன்ட்டு இருந்தார். அப்புறம் எடுத்துட்டார் ஒரு வழியாக. ஜூஸ் குடித்தேன். ஜூஸ் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, take care.